Chapati அப்புறமா வந்து வெரைட்டி ரைஸ்க்கு நம்ம வந்து சூப்பர் காம்போவான இந்த நம்ம ப்ரான் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ப்ரான் தொக்கு. அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம வந்து பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக கடுகும் போட்டுக்கோங்க. போட்டு இதில் நம்ம ஹோல் ஸ்பைசஸ்ன்னு எல்லாமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கனால ஹோல் ஸ்பைசஸ் போடணும்னு இல்லை. இப்போ நம்ம வந்து நான் வந்து இதில் 2 பெரிய வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து 2 பெரிய வெங்காயம்னா அதுக்கு வந்து ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. நான் இதில் 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கிறேன். கண்ணாடி பதம் வந்ததும் அது கூட நம்ம வந்து ஒரு 3 பச்சை மிளகாவை ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதும் உப்பு போட்டு வதக்குங்க. அப்போ நல்லா சீக்கிரமே வதங்கிரும். ஸோ சால்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. அது கூடவே நம்ம வந்து பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து இது புதினா போட்டுக்கோங்க. புதினா போட்டு தாளிச்சிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா பழுத்த தக்காளி எடுத்துகிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த புதினா வந்து கொஞ்சமாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு இல்லை. இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டால் போதும். அதை போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு இதில் வந்து இந்த மீதி இருக்கிற ஆயில்லையே நீங்கள் வதக்கி எடுத்தால் போதும். அதுக்கப்புறமா நான் இதில் ஒரு பழுத்த தக்காளியை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் 1 போடுங்க. கொஞ்சம் காய் தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி போடுங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா தக்காளி மசிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டனால அதுக்கப்புறம் உப்பு போட தேவையில்லை. இப்போ நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறமா அதே மாதிரி ஒரு ஸ்பூன் நம்ம தனியாத்தூள் போட்டுக்கலாம். இதுதான் நம்மளோட கன்சிஸ்டன்சி. நல்லா திக்காக வரணும். ஏன்னா வந்து நம்ம இது தொக்கு மாதிரி தான் பண்ணுறோம். இது நீங்கள் கொஞ்சம் லிக்விடியாக வேணும்னா கொஞ்சமாக தேங்காய் பால், ஒரு அரை கப் தேங்காய் பால் போட்டிங்கன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி வரும். ஊற்றி சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் வந்து தேங்காய் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கிரேவி டைப்பில் கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். மஞ்சள் தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், அதுக்கப்புறமா நம்ம வந்து தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், அது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம அரை கிலோ கழுவி வச்சுருக்க ப்ரான்ஸ் போட்டுக்கலாம். அரை கிலோ போட்டிருக்கேன் நான் இதில். கொஞ்சம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுறது, அந்த கோட் ஆகணும் அந்த மசாலா எல்லாமே. இது வந்து மீடியம் சைஸ் ப்ரான்னால நம்மளுக்கு 3 to 4 minutes போதும் இது வேகிறதுக்கு. 4 மினிட் மேக்ஸிமம் 4 மினிட் தான். அதுக்கு மேலே வேக விட்டுறாதீங்க, ரொம்ப ரப்பர் டைப்பில் ஆயிரும். 4 மினிட்ல நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு ஃபினிஷ் பண்ணிடுங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.